Hello guys, welcome back to our channel Finland Tamil. December twenty first பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் ஷார்ட்டஸ்ட் டே. அதுக்கு இன்னொரு பேர் winter solstice அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட ஏர்த் வந்து டில்ட்டாக இருக்கிறதுனால நம்மளோட ஏர்த் வந்துட்டு டில்ட்டாக இருக்கிறதுனால டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் டிசம்பர் தான் வேர்ல்டோடைய shortest day northern hemisphere of earth. இங்கே ஃபின்லாண்ட்லேயும் ஷார்ட்டஸ்ட் டே அன்னைக்கு தான். சன் வந்துட்டு உதயமாகிறதே பார்த்தீங்கன்னா sunrise around ten o'clock தான் ஸ்டார்ட் ஆகும். ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்லாம் சன்செட் ஆயிரும். அது மட்டும் இல்லை, வின்டரில் இங்கே பார்த்தீங்கன்னா சன் வந்து உச்சிக்கே வராது. அதாவது இந்த மாதிரியான winter solstice டைமில் சன் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹரிசான்லேயே அப்படியே ட்ராவல் ஆகி ஃபுல்லாக ஒரு பேரலல் லைனில் அப்படியே நீட்டாக ஒரு கோடு போட்ட மாதிரி ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். சன் ரைஸ்லேருந்துட்டு சன் செட் ஆகிற வரைக்கும். நம்ம தமிழ்நாட்டில் பன்னெண்டு மணிக்கு உச்சியில் வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு உச்சியில் வெயில் அடிக்கிறது இந்த வின்டரில் பார்க்கவே முடியாது. சன்னோட ட்ராவல் பார்த்தே ஒரு கோடு போட்ட மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன்லேயே இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும். அதை கேப்சர் பண்ணியிருக்கேன் நான் இந்த வீடியோவில். எவ்ரி ஒன் ஹவருக்கு நான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா. Thanks.